வந்து நம்ம பதில் சொல்ல, நான் அவர் கூட அவர் வளர்ச்சிக்காக கூட இருந்த ஒரு ஆள் இருந்தாலும் அவர் பக்குவப்படணுங்கிறாங்க. இது மூலமாக தெரியட்டும். இப்போ பாலாஜி சொல்லும் மூலமாக 27 ஆண்டுகள் இருந்தவங்களை பற்றி தெரியணும்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக தெரியணும் சார். எல்லாம் ஓப்பனாக பேசாதனாலே எல்லா பிரச்சனைகளும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு போனால் ஆதவ் அர்ஜுனா எங்கேருந்து வந்தாருன்னு தெரியும். ஒரு லாட்ரி மருமகன் இருக்கார் இல்லையா, அந்த பொண்ணை ஏமாற்றி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தவர். ஏன்னா உண்மை தெரியலன்னா மக்களுக்கும் கடைசி வரை தெரியாது சார், ரசிகர்களுக்கும் தெரியாமல் போயிடும். எதுக்காக சொல்கிறேன்னா இது எல்லாருக்கும் தெரியணும். அதே போல் வந்தது யார், செங்கோட்டையன் வந்து ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. 50 ஆண்டு அவர் சுயநலத்துக்காக அவர் எல்லாம் பண்ணிக்கிட்டவர்.
சார், நான் வெளியே இருக்கிறேன் சார், ப்ளீஸ்.
நீங்கள் வேணா இருங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசுகிறேன் சார். ஏன்னா நான் உண்மையை பேசுவேன்.
நீ கண்டிப்பாக.
செங்கோட்டையனை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நான் மனசில் பட்டது உண்மையை சொல்லுவேன் சார், நாளைக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக. செங்கோட்டையன் வந்து 50 ஆண்டுகள் எம்ஜிஆருடைய விசுவாசின்னு சொன்னார், ஜெயலலிதா அவங்களுடைய விசுவாசின்னு சொன்னார். அந்த கட்சியிலேயே அவ்வளோத்தையும் அவர் அனுபவிச்சுக்கிட்டார். அதாவது ஒரு மரத்தில் இருக்க பழங்கள், காய், கனிகள் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டார். அனுபவிச்ச பிறகு திடீர்னு ஒரே நாளையில் வந்து நான் வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறேன்னு சொல்கிறது அவர் எம்ஜிஆருக்கோ இல்லை ஜெயலலிதா அம்மாவுக்கோ இல்லை அந்த கட்சிக்கோ செய்கிற துரோகம். அதேமாதிரி ஓட்டுப்பட்ட மக்களுக்கு செய்கிற துரோகம் சார். இதெல்லாம் உண்மையாக பேசணும். அவர் வந்த உடனே என்னத்தை மாற்றிடுவாங்க நாட்டில் சொல்லுங்க பாப்போம். கட்சி அந்த பெரும் கட்சியில் இருந்தே, செல்வாக்குள்ள கட்சியிலிருந்தே ஒன்றும் பண்ண முடியாதவர் என்ன பண்ணிடுவார்? அதே போல் அவர் மட்டும் இல்லை, கூட இப்போ சேர்ந்துருக்கிற ஒரு ஆதவ் அர்ஜுனா மட்டும் இல்லை, நிர்மல்குமார் எத்தனை கட்சியில் இருந்தாருன்னு தெரியும். பாஜகவில் இருந்தார், ஏடிஎம்கேல இருந்தார், அவர் பல கட்சிகள் இருந்தவர். இப்போ அவர் கூட இருக்கிறார். அடுத்தால பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து இடையில சேர்ந்தவர் தான். வெங்கட்ராமன்கிறவர் ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருந்தவர். இப்போ ஜான் ஆரோக்கியசாமியை பற்றி தெரியும், மிகவும் வந்தவர். இந்த 6-7 வரை தவிர நாஞ்சில் சம்பத் இப்போ அவர் பல கட்சிகளிலிருந்து வந்தவர். நாளுக்கு நாள் ஒரு கட்சியாக இருந்தாலும் அவர் மாறிடுவார், பச்சந்தி மாதிரி. இப்போ ஏன் நான் இதை எதுக்காக சொல்கிறேன்னா சார், நீங்கள் உங்களுக்கு தெரியணும், நீங்கள் நாட்டை ஆள போகிறவங்க, இந்த மக்களுக்கு என்ன செய்யணும். இந்த மக்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது சார். பக்கத்து ஸ்டேட்டு கேரளாவிலேருந்து பிரச்சனை இருக்குது, பக்கத்தில் ஆந்திராவிலேருந்து பிரச்சனை இருக்குது, பக்கத்தில் கர்நாடகாவிலேருந்து பிரச்சனை இருக்குது, சிலோன்லேருந்து மீனவர்களை கடத்திட்டு போயிடுறாங்க. இப்போ பல சிக்கல்கள் இருக்குது இந்த நாட்டில். அப்போ சிந்தனையாளர்கள் உங்கள் கூட வேணும், நல்லவர்கள் உங்களை வேணும். நீங்கள் முத முத என்ன சொன்னீங்க? எனக்கு போஸ்டர் ஒட்டினவன், எனக்கு பாலாபிஷேகம் பண்ணவன், என் கட்சிக்காக உழைச்சவன், எனக்காக உழைத்தவர்களுக்கு தான் பதவின்னு சொன்னீங்க முதல் மாநாட்டில். ஆனால் யாராவது இதில் ஒரு ஆள் அதில் யாராவது இருக்காங்களா? அப்போ என்ன மாதிரி அவங்க கூட இருந்தவங்களுக்கு வலிக்குமா வலிக்காதா? வேணா தாடி பாலாஜி வந்து விட்டு கொடுக்குற ஆளாக இருக்கலாம், அவருக்கு வேணா அந்த வலி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் உண்மையிலே உங்களுக்காக உழைச்சவன். நீங்கள் எங்கே வேணாலும் உங்கள் பத்திரிகையாளர்களுக்கு தெரியும் எனக்கு என்ன வலிங்கிறது தெரியும் சார். ஒரு நாள் நான் நிம்மதியாக தூங்கினேன் கிடையாது சார். ஒரு மனிதன் வளர வேண்டும் என்பதற்காக கரெக்டாக 2 மணிக்கு தான் சார் நான் வந்து தூங்க போவேன். 5 மணிக்கு எழும்பி எழுதிட்டு இருப்பேன் சார்.
இதெல்லாம் நான் பொய்க்காக சொல்லலை. ஒரு நடிகர், ஒரு நம்ம அவர் ஒரு பெரிய பிம்பமாக வரணும்னு நினைச்சோம். அவர் வந்துட்டார். வந்த பிறகு சுற்றி இருக்கிற சூழல் பாருங்க எப்படி இருக்கு. நாளுக்கு நாள் ஒவ்வொரு குப்பை தொட்டிகள் வந்து சேரும்போது நமக்கு எப்படி இருக்கும்? சரி, எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு ஏன் இவ்வளவு புறக்கணிக்கணும்? நீங்கள் சேருங்க சேருங்க, நீ கெஞ்ச போகிறதும் கிடையாது, நம்ம பிச்சை எடுக்க போகிறதும் கிடையாது. எங்களுக்குன்னு உழைக்கிறதுக்குன்னு கடவுள் ஒரு ஆற்றலை தந்திருக்கான். நாங்கள் உழைப்போம், இல்லை யார் கூட சரி, இல்லை வீட்டில் சும்மா கூட இருப்போம், ஏதாவது தினக்கூலியாகிட்டு கூட போயிட்டு வருவோம். இது எதுக்கு சொல்லணும்? மனதனுடைய வேதனை. நான் தப்பிச்சிருவோம் சார். ஆனால் இதே மாதிரி பலர் பாதிக்கப்பட்ட பல மாவட்ட தலைவர்கள், பல செயலாளர்கள் பதவி கிடைக்காம கஷ்டத்திலையும் வலியிலையும் இருக்காங்க. இன்னைக்கு புதுசு புதுசாக வருவான், என்கிட்ட பணம் இருக்குன்ட்டு வருவான், பிக் பாக்கெட்டு வருவான், ரவுடிகள் வருவான், கஞ்சா கடத்துக்காரன் வருவான், பொண்ணுங்களை ரேப் பண்ணவங்களாம் வருவான். ஏன்னா அவன் பகட்டாக வருவான். அப்படி அவங்கள இணைச்சிடாதீங்க. இந்த நாடு ஒரு இயக்கத்தில் இருக்குது சார். நீங்கள் மாற்றம் தருவேன்னு சொல்லியிருக்கீங்க, ஒரு மாற்று அரசியல்னு சொல்லியிருக்கீங்க. நான் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருந்தால் மட்டும் போடுங்க. மாற்று அரசியல் எப்படி அரசியல்? நாஞ்சில் சம்பத்தால் மாற்று அரசியல் தர முடியுமா? செங்கோட்டையனால தர முடியுமா? ஆதவ அர்ஜுனால தர முடியுமா? புஷி ஆனந்தால தர முடியுமா? தர முடியும்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
டிஎம்கேவோட சேர போறதா அரசியல் பஸ்லாம் பேச்சு போயிட்டு இருக்கு. ஓட சேர அவங்க கூப்பிட்டாங்களா, சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார், எனக்கு ஒரு பாதுகாப்பு தேவை சார். 10 பேர் மிரட்டுவான், நீங்கள் அவர் கூட இருந்துட்டு அவனுக்கு தெரியாது சார். விஜய் பற்றி, அவர் கூட இருக்க சூழலை பற்றி எனக்கு தான் தெரியும். நாமெல்லாம் கூட இருந்திருக்கேன். உங்களுக்கு எப்படி தெரியும்? நீ ஒரு கிராமத்தில் இருக்க உகுத்தாம்பட்டி இல்லை பன்னீர்பட்டி, அந்த பட்டி இந்த பட்டியில் இருக்க உனக்கு கிராமத்தில் உள்ள விஜய் ரசிகனுக்கு எப்படி தெரியும் அந்த பேக்ரவுண்டு? அங்கே நடக்கிற பிரச்சனைகளோ சிக்கல்களோ என்ன நடக்க போகுதுங்கிற எனக்கு தெரியும் சார். நான் இன்னும் பெரிய உண்மைகளெல்லாம் சொல்லலை, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனால் அவர் கவனமாக இருக்க வேண்டும். திருடர்கள் கொண்டெல்லாம் போயிடக்கூடாது. இப்போ எங்களுக்கு ஒரு வழி, எனக்கு ஒரு மாற்று வழி வேணும் சார். பாலாஜிக்கு கொஞ்ச நாள் பார்ப்பார், அதுக்கடுத்தால அவருக்கு ஒரு மாற்று வழி வேணுமா வேண்டாமா? அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல சார், அவர் வாழணுமா வாழ வேண்டாமா? இப்போ நான் வாழணுமா வாழ வேண்டாமா? அப்போ நான் அப்படியே இருந்து விஜய் கூட இருந்துட்டேன், என் வாழ்க்கை இதோட சந்திரமுகி மாதிரி வீட்டை ரூமை பூட்டி போட்டு நான் ஒரு ரூமுக்குள்ளே இருக்க முடியுமா? படையப்பாவில் நீலாம்பரி இருந்த மாதிரி ரூமை பூட்டி போட்டு நான் இருக்க முடியுமா? இனி நான் வெளியே வர மாட்டேன், லைட்டே பார்க்க மாட்டேன், அப்படி எங்களால் இருக்க முடியாது. எங்களுக்குன்னு ஒரு கடவுள் ஒரு வாய்ப்பை தந்திருக்காரு, ஒரு உழைக்கிறதுக்கு ஒரு ஆற்றலை தந்திருக்காரு. நாங்கள் உழைப்போம். ஏதாவது ஒரு கட்சிகளே ஒரு நல்ல கட்சிகளை எனக்கு வாய்ப்பு தந்தால் நான் கண்டிப்பாக சேருவேன்.
அதான் சார் கேட்குறேன். தென் தமிழகத்தில் களப்பயண மக்கள் இயக்கத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்குது, மக்கள்கிட்ட போயிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த தேர்தலில் வர்ற தேர்தலில் வந்து விஜய் கூட போய் சேருவீங்களா, இல்லை அவங்க கூப்பிட்டாலும் கூப்பிடாலும் போவீங்களா?
எனக்கு சார் இது அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். விஜய் கூட இருந்து அவங்க கூப்பிடலைங்கிற கூப்பிட விட மாட்டான் சார். கிட்ட சேர்ந்துருக்கிறதெல்லாம் யாரு? ஒரு சகுனின்னா பரவாயில்ல சார், அஞ்சுமே சகுனியாக இருந்தா நான் துணிச்சலாக சொல்கிறேன்னு நினைக்காங்க சார். உண்மையிலே நீங்களே அனலைஸ் பண்ணுங்க. உங்கள் பத்திரிகையில் பல யூடியூப் சேனல்லே எழுதிட்டு இருக்காங்க சார். ஒரு 4 பேராவது நல்லவன் இருந்து 2 கெட்டவன் இருந்தால் பரவாயில்ல, 4 பேர் நல்லதுக்கு கூட்டிகிட்டு போயிடுவான். 6 பேருமே கெட்டவனாக இருந்தால் ஒருத்தனுக்கு ஒருத்தன் பிடிக்கிட்டு போயிடுவானோ சார். இன்னைக்கு நல்லா இருக்கும், கூட்டம் வரத்தான் செய்யும். நேற்று சினேகாவுக்கு இங்கே ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க, அவ்வளவு டிராஃபிக், அவ்வளோ ஜாம். அவர் ஒரு திறப்பு விழாவுக்கு வந்த ஒரு பொண்ணுக்கு நமிதா முன்னால் இப்போ இல்லை, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் சேலத்துக்கு போயிருக்கு, மொத்த சிட்டியுமே டிராஃபிக் ஜாம்.
ஒரு நடிகர் நடிகைகள் வரும்போது சார், அந்த அவருடைய தொண்டர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே பார்க்க விரும்புவாங்க சார். ஒரு நடிகரை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? அதை வச்சுட்டு நீங்கள் மொத்த ஓட்டம் மொத்த புரட்சியும் நடக்க போகுதுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நல்லது செய்யணும். ப்ராக்டிக்கலாக நீங்கள் மற்ற களம் இறங்கி வேலை பார்க்கணும். அதான் சொல்ல இல்லையா, 4 ஸ்டேட்லேருந்து நமக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஏழை எளிய மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. திருப்பூர் பனியன் ஃபேக்டரி அவ்வளோ மூடிட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்பு இல்லாமல் கிட்டத்தட்ட 4.5 லட்சம் பேர் நடு ரோட்டில் இருக்காங்க. அதே மாதிரி கோயில்பட்டியில் கடலை மிட்டாய் வியாபாரம் முதல் ஒவ்வொரு வியாபாரங்களும் படுத்தாச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் சிக்கல்கள் இருக்குது. விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்குது. இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்தவங்களுக்கு 90% வேலை கிடையாது. நீங்கள் அந்த இடத்துக்குள்ளே வாங்க. எப்போ பார்த்தாலும் சிஎம் கிட்ட சவால் விடுறதும், மோதிப்பார் பார்த்துருவோங்கிறதும், என்ன பண்ணி இப்படி போறீங்க நீங்கள்? ரவுடிசம் எங்கள் ரவுடிசம் இனிதான் தெரியும்னு சொல்கிறான் ஒருத்தன். அதை கேட்டு நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். யார்? நாங்கள் இன்னும் 6 மாதத்துல எங்கள் ரவுடிசத்தை காட்டுவோங்கிறான். அப்போ பக்குவம் இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ நான் கேட்காம வேறு யார் கேட்குறது சொல்லுங்கள்? அவர் கூட இருந்தவன், அவர் நல்லா இருக்குன்னு நினைக்கிறவன், எனக்கு மனசுக்குள்ளே வேதனை இருக்குது. அந்த வேதனையில தான் கேட்டுட்டு இருக்கேன் சார்.
சார் ஃபைனலாக ஒரு கேள்வி சார் பாலாஜி சார்.
ஐடியாண்ணே.
நாஞ்சில் சம்பத்து 6 கட்சி அமாவாசை, செங்கோட்டையன் 3 கட்சி அமாவாசை, இவங்களுக்கு பதவி கொடுத்ததுனால உங்களுக்கு ஏதாச்சும் மன ரீதியாக ஒரு பாதிப்பு இருக்கா? அதை மட்டும் சொல்லுங்க.
அப்படிலாம் இல்லை, அவங்களுடைய விருப்பம் போய் சேர்ந்தது. அவர் தலைவர் கூப்பிட்டு பதவி கொடுத்ததெல்லாம் அவங்களுடைய விருப்பம் தான், அதெல்லாம் உண்மையில்லை. இப்போ எப்படி வந்துட்டு தலைவர் வந்து ஒரு டேட்டுவாக என் நெஞ்சில் குடியிருக்காரோ, நான் நிச்சயமாக அவர் மனசில் குடி இருந்திருப்பேன், கண்டிப்பாக இருந்திருப்பேன். பட் என்னென்னா நமக்கான நேரம் வரணும்ல சார். சில விஷயங்களை வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம். அண்ணன் சொன்ன மாதிரி அழைச்சால் ஒர்க் பண்ண ரெடி, இல்லையா நம்ம அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான்.
இல்லை சார், நீங்கள் இவ்வளோ நாளாக ட்ராவல் ஆகியிருக்கீங்க, கொடுக்கலைங்கிறது லேட் ஆகுது அப்படிங்கிறது அதிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
அப்படிலாம் இல்லை சார். ஒரு ஒரு இல்லை இல்லை சார், அப்படி வருத்தம் இருந்தால் நான் சார் கரூருக்கெல்லாம் முதல் நாளாக போய் நிற்கிறேன், அப்படிலாம் கிடையாது சார்.
ம்.
இன்னிலேருந்து எப்பயுமே வந்து சாருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒர்க் பண்ணணும்னு தான் நினைக்கிற மாதிரியா, வேறு எதுவுமே இல்லை சார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கூட இவ்வளவு நல்ல உள்ளங்கள் இருக்கும்போது நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து பெல் அடிக்குது பாருங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து குணமாகி வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருப்பேன் எனக்கு. அதே மாதிரி வந்து இன்னி வரைக்கும் என்னை லைம் லைட்டில் வச்சுருக்கிற பத்திரிக்கை இவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இன்னி வரைக்கும் பாலாஜி லைவில் இருக்கேன் அப்படின்னா அது காரணமே ப்ரெஸ்ஸு தான். ஒன்றுமே இல்லை, அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்தில் பாலாஜி வாய்ப்பு கேட்டு வரும்போது ஒருத்தராக ஹெல்ப் பண்ணாங்க. அந்த வகையில் PT Selvakumar ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆள். அதுவும் அப்போவே நான் வந்து இளைய தளபதியோட வந்து நண்பராக நடிக்கிறதுக்கு இவர் தான் முக்கியமான காரணம் தான். கூட நடித்தேன். அவங்க அப்பா ஒரு பெரிய உதவி, எஸ்ஏசி சார் ஒரு உதவி. ஃபஸ்ட்டு படமே எனக்கு சாரோட தான். அப்போவே நிறையா சார்கிட்ட பேசுவேன், வருவேன், போவேன். நிறையா அப்போவே சின்ன சின்ன உதவிகள் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி பெரிய உதவி பண்ணியிருக்காரு. அண்ணன் வந்துட்டு அந்த கலப்பை மக்கள் இயக்கம் மூலமாக நிறையா நல்ல விஷயங்கள், அதை வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப இதாக இருந்ததுன்னா, டேமேஜாக இருந்ததுன்னா அதெல்லாம் இவரே ரெடி பண்ணி கொடுத்து இவருடைய சொந்த செலவில் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணும்போது என்னை வந்து ஒரு ஸ்கூல் விழாவுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாரு. நான் உடனே நான் வரேனே, போகலாம், நான் வரேனே அப்படின்னு சொல்லியிருந்தேன். மெயினான விஷயம் சார், இன்னி வரைக்கும் நல்லா வச்சுருக்கேன் ஆண்டவன் பாலாஜியா அப்படின்னால் இது வரைக்கும் நான் நன்றி மறந்ததே கிடையாது சார். எந்த உதவி எப்போ இருந்தாலும் சரி நன்றி மறந்ததே கிடையாது.
அதனால் வந்து பழைய ஆட்களுக்கும் நான் வந்துட்டு ஏதாவது என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஏதாவது ஒரு இது வருதா அந்த சமயத்தில் யாராவது ஃபீஸ் கட்டணும் அதாவது கேட்குறாங்களா, உடனே ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி அந்த இது கூட நான் இன்றைக்கி நல்லபடியாக இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பயம் இருந்துச்சு ஹாஸ்பிட்டல் அப்படின்னா, ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலாக ஐயோ ஏதோ கேஷுவலாக இருப்போன்னு வச்சுங்களேன். ஆனால் உண்மையாகவே போகும்போது நமக்கு அந்த ட்ரிப்ஸ்லாம் ஏற்றும் போது முடிஞ்சு போச்சு, ஆஹா ஏதோ சம்திங் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நான் உணர்ந்தேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் யார்கிட்டயாவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் கூட அடுத்தது அவங்க எடுத்துக்கிறது என்னென்னா உதவி கேட்பானோ அப்படின்னு சத்தியமாக கேட்டதில்லை. ஆனால் எனக்கு உடம்பு முடியலன்னொன்னே ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க அண்ணன் மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ராஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் முதல்ல ஓடியாந்தார். ஓடியாந்துட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து சீனுன்னு நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு அண்ணன் இருக்காங்க. அதுக்கப்புறம் மிஸ்டர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் இருக்கார். இவங்க எல்லாரும் இல்லை என்றால் பாலாஜி இன்றைக்கி இந்த அடுத்த உற்சாகத்தை வந்து இப்போ நான் ஷூட்டிங்கில் நடிச்சிருக்க மாட்டேன். நான் திடீர்னு தான் பார்த்தா அண்ணன் ஃபோன் அடிக்கிறாங்க. நான் இங்கே வந்திருக்கேன், நீ எங்கே இருக்காங்கன்னா இந்த மாதிரி இருக்கேன், நான் ஷூட்டிங்கு என்னால் தள்ளி போச்சு, ஃபஸ்ட்டு உடம்பு சரியில்லை, அப்புறம் இந்த மழை காரணமாக தள்ளி போச்சுன்னா அவங்க வந்து இது பண்ணாங்க. அது எனக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு ஷூட்டிங் போயிருக்கேன் அப்படின்னா உடனே கிளம்பி வாங்கினார். அந்த வந்தத்தில் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் எனக்கு தெரியாது, எனக்கு என்னென்னு தெரியாது. நான் உன்னை பார்க்கணும் கிளப்புக்கு வாங்கினார், வேறு எதுவுமே சொல்ல. என்ன கிளப்புக்கு வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேற மூடில் நினச்சேன்னு வச்சுங்களேன். அண்ணன் அந்த வேலையை செய்ய மாட்டார், ஏன் நம்மளை கூப்பிட்றாரு கிளப்புக்கு? வந்து பார்த்தா இவ்வளோ மீடியா கீடியா இருக்குது இந்த மாதிரி. பெரிய உதவி எனக்கு இது. நன்றி, thank you, thank you for all. உங்களுக்கும் சேர்த்து என்னுடைய நன்றி.
என்ன பிரச்சனை ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க?
அதாவது பிரச்சனை பெருசாக அந்த வாலி படம் மாதிரி தான் சார். இந்த பக்கம் காது கேட்காது, அந்த காது கேட்காது, அந்த மாதிரி தான் சார் போகிறேன். என்ன சம்திங் ஒரு பெயின் இருந்துச்சு சார் நைட்டில். அது எனக்கு என்னென்னா ஸ்கேன் எல்லாமே எடுத்தாங்க சார். நம்ம பாட்டிக்கு ஸ்கேன்லாம் பெரிய விஷயம், டார்ச் லைட்ஸ் அடித்தாலே என்னென்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கிறேன். ஸ்கேன் மிஷின் கூடலாம் விட்டும்போது இன்னும் பதட்டம் ஜாஸ்தியாகிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்டு எல்லாம் எடுத்தாங்க சார், எதுவுமே இல்லைன்ட்டாங்க சார். பட் இது பெயின் மட்டும் குறையவே இல்லை எனக்கு. ஒரு பக்கம் மைண்ட் ஓடும்ல, மேபி என்னன்னு தெரியலையா நமக்கு, ஏதாவது ப்ராப்ளமா, அதாவது ஒரே ஒரு விஷயம் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கண்ணாடி கழட்டிட்டாருன்னா ஓகே, இல்லை சார் லைட்டாக கால் மட்டும் போய் இழுத்துக்க சார், நானும் முயற்சிக்காத நம்ம ஹெல்ப்புக்கு யாருக்கிட்ட போய் நிற்போம், யாரும் உதவி பண்ண மாட்டாங்க சார். அதெல்லாம் ஓடுது எனக்கு ஹாஸ்பிட்டலில் நிறைய விஷயங்கள் ஓடிட்டே இருக்குது. டாக்டர் சொல்ல நீங்கள் எதாவது யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்றாரு. வேறு வழி சார், ஏதோ ஒன்று ஓடிட்டே இருக்கேன் மைண்டில். அப்புறம் பார்த்தா திருப்பி இது பண்ணால் இது பண்ணால் 4-5 ஹாஸ்பிட்டல் நேம்லாம் வேணாம் சார். போய் பார்த்தா ஒன்றும் வேலைக்கு ஆகலை சார். ஒருத்தர்லாம் ஃபைலை தூக்கி போட்டு நான் ஏன் MBBS படித்தேன்னு தாவாங்கடை தாட்ட ஆரம்பிச்சார். எதுவுமே இல்லையா உனக்கு அப்படின்ட்டாரு. எந்த இதுவுமே இல்லை, எல்லாமே க்ளீனாக இருக்கு அப்படின்றாரு. எனக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் நான் நம்ம தெரிஞ்ச ஒரு மூலியமாக ஒரு இடத்துக்கு போய் பார்த்தேன் சார். பார்த்ததில் தெரிஞ்சது குடலில் வெளியில் மட்டும் லைட்டாக ரணமாக இருக்குது. Because of நிறைய காரம். நம்ம அப்போது நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்தோன்னே இந்த மெஸ்ஸிலலாம் சாப்பிட முடியல சார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் சைட்டிஸு அதெல்லாம் வந்து ஃபுல்லாக காரமாக எடுக்கிறதுனால வெளியில் மட்டும் ரணமாக இருக்கேன்னா சார், அப்போ தான் சார் ஹாப்பியாச்சு. அது வரைக்கும் பயம் இங்கே இருக்குது சார் எனக்கு. என்ன இவர் கூட மெசேஜ் போடலாமா வேணாமா, ஃபுல்லெல்லாம் போடல, அண்ணா ஒன் ஹெல்ப்பு, வேறு எதுவுமே போடல. அடுத்த நிமிஷமே பேசி இது பண்ணி இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிருக்காருன்னா பெரிய விஷயம் இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு மட்டும் இல்லை சார், இப்போ நம்மளை விட்டுட்டு போனால் இப்போ ரோபோ சங்கராக இருக்கட்டும், நிறைய பேர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாவம் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கேன் சார். அதை தாண்டி உடலும் சரியில்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது சார் அவங்களால, புரியுதுங்களா? அந்த அந்த நேரம் தான் சார் நிறைய ஓடுது சார் மைண்டில். அடுத்து என்ன நடக்குன்னு தெரில, நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம்னு தெரில. அப்படின்னும் போது நான் இருக்கேன்டா அப்படின்னு ஒரு குரல் வருதுன்னா அது ஃபஸ்ட்டு PT Selvakumar தான். அந்த குரல் நம்ம யார் கூட பழகணுமோ அவங்க மூலியமா நான் இருக்கேன் பாலாஜி வேலையை பாருங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு சார்.
ஆமா சார், விஜய் சார்.
நம்ம அதான் கேட்குறோம்.
ஆமா சார், விஜய் சார் கிட்ட.
பாலாஜி சார், சினிமாவில் 30 வருஷமா இருக்கிறீங்க. உங்களுக்கு சினிமாக்குள்ள யாருமே யாராவது ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா? அந்த மாதிரி உடம்பு அவர்கிட்ட கேட்காம பண்ணியிருக்காங்களா?
இல்லை சார், நான் பெருசாக கேட்கல சார் யாருக்கிட்ட.
சரி, இல்லை நீங்கள் இப்போ கூட கேட்கல, அவரே கேட்காம தான் பண்ணியிருக்காங்க.
நான் யாருக்கிட்டையும் பெருசாக ஆமாம், எனக்கு நான் இப்போ சில பேர்லாம் சொன்னேன்ல உங்களுக்கு, அவங்களாம் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் தான் சார்.
இந்த மாதிரி சினிமாவில் யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையா? ஆ
ஃபோன் கால் பண்ணி என்ன பாலாஜி என்ன விஷயம் அப்படின்னாங்க. அவங்களாம் எப்படி கேட்டால் நான் பேசுகிற என்னோடய டோனை வச்சே கண்டுபிடிப்பாங்க, வெதர் இவன் நல்லா இருக்கானா இல்லை ஏதாவது ஹெல்த்து சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஹெல்த்து சரியில்லைன்னா நேராக வீட்டுக்கு வந்துட்டாங்க சார். வந்து என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு என்னை வச்சு பார்த்து அந்த மாதிரி. நான் பெரும்பாலும் சினிமா ஆட்கள் கிட்ட கேட்க மாட்டேன் சார்.
ஆமா சார், விஜய் சார் கிட்டக்க இவ்வளோ தூரத்துக்கு இருந்திருக்கீங்க, போஸ்டிங் கூட இல்லாத ஒரு சூழல் இருக்கு. இதை பத்தி ஏதாச்சும் விசாரிச்சிருக்கீங்களா?
விஜய் சார் இதில் வந்து போஸ்டிங் இல்லாததை பற்றி நான் வருத்தமே படல சார். அவருடைய நண்பன்றதே எனக்கு பெரிய போஸ்டிங் தான். அப்படி இருக்கும்போது நம்ம அவருக்காக உழைக்கிறோம் சார். யார் என்ன சொன்னாலும் இப்போ வரைக்கும், இப்போ நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தை கூட 2-3வது நாள் ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் ஆகி நேராக அங்கே போகிறேன்.
ஆ
அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். அந்த சம்பவத்தை ஹாஸ்பிட்டலில் ஒரு 5 to 6 days இருந்தேன் சார்.
ஹாஸ்பிட்டல் எத்தனை நாள் இருந்தீங்க?
5லேருந்து 6 நாள் இருந்தேன். அப்புறம் தான் சம்பவத்தை பார்க்குறேன். பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே ஹாஸ்பிட்டல் வந்து டிரைவர் கேட்டார், எங்கே சார் போகணுன்னு? கரூர் போங்கன்னு. என்ன சார் கரூர் உடம்பு சரியில்லை, போங்க பார்ப்போம் போங்க, அங்கெல்லாம் குழந்தையெல்லாம் இறந்துருக்காங்க பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனோம் சார். அங்கே போயிட்டு எல்லாரையும் பார்த்து பேசும்போது கூட நிச்சயமாக தலைவர் உங்களை வந்து சந்திப்பார், இல்லை நீங்கள் அவரை சந்திப்பீங்க, உங்களுக்கு ஆறுதல் கொடுவார் அப்படின்னு தான் சார் சொல்லிட்டு வந்தேன்.
ஏகப்பட்ட பேர் கட்சியில ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ உள்ளவங்க வந்து யாருமே விஜய் சார் பக்கத்துல கூட வைக்கல. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்?
மேபி ரீசெண்ட் டேஸில் அவருக்காக தோணும், நம்ம கூட நிறைய பேர் இருந்திருக்காங்க, நமக்காக இருந்திருக்காங்க, 27 வருடம் நம்ம கூடயே உழைச்சிருக்காரு, நமக்காகவே உழைச்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு தெரியும். சாருக்கு 100% தெரிய வரும். அப்படி இருக்கும்போது அந்த சூழ்நிலையில் அந்த இடத்துல அவங்களுடைய இதில் வந்து கலர் மாறும் சார், லைட்டாக மாறும்.